நம்மளால முடியாதுன்னு வரும்போது நாம் நம்முடைய முடிவை பார்க்க ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான். ஆமென். கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆமென் ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போயிருக்கும்போது ஒரு சகோதரன் அன்னைக்கு நைட் அவருக்கு திடீர்னு ரொம்ப முடியாமாய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆமென் அடுத்த நாள் வந்து பேசும்போது சொல்றாங்க, நைட்டு எனக்கு என் மனைவி பிள்ளைகளை பார்க்கணும்னு ஆசை வந்துட்டு, எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு ஆசை வந்துட்டு, ஏன்னா நாளைக்கு நான் இனி பார்க்க முடியாது. நம்ம எங்க முடியாதுன்னு நினைக்கிறோம் அங்க நாமளே நம்ம முடிவை எழுத ஆரம்பிக்கிறோம். மோசேக்கு 80 வயசுல ஆண்டவர் அவனை சந்திக்கும் போது மோசேயின் நிலைமை என்பது முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு டைம் குறித்து இப்பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் குறித்த வேளை வரும்போது எந்தெந்த பகுதியில உங்களால முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு மேன்மை பாராட்டுங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்துதான் அவர் தம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்த போகிறார். அதனாலதான் பவுலுக்கு என்ன சொல்லுகிறார்? உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். ஐயோ ஆண்டவர், எனக்கு வயசாகுதப்பா, நான் உழைச்சாதானே வீட்டுக்கு சாப்பாடு, பிள்ளைங்க வேற வளர்ந்துட்டு இருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது ஆண்டவரே, ஆனா என்னால முடியலையே. இந்த நாளில வேதனையோடு இப்படிப்பட்ட புலம்பலோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், ஆமென், அழைத்தவருடைய ஆமென் அந்த மகத்துவத்தை நீங்க பாருங்க. ஆமென், வேகமோ ஐஸ்வர்யமோ பணமோ ஆமென் வேற என்ன இருந்தாலும் சரி அது போதாதுங்கிறார். என் செயல் உன் வாழ்க்கையில இருக்குன்னா உனக்கு அது போதும். அதை தான் ஆண்டவர் ஒரே லைன்ல சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும். தாழ்வில் இருந்தாலும் உம் கிருபை போதும், கண்ணீரில் மூழ்கினாலும்
உம் கிருபை போதும்,
வேதனை இருந்தாலும்
உம் கிருபை போதும்,
ஒன்றுமே இல்லைனாலும், ரெண்டு கைகளை உயர்த்தி ஏசப்பா நீங்க மட்டும், ஏசப்பா நீங்க மட்டும் என் கூட இருந்தா போதுமே,
உம் கிருபை கிருபை போதுமே.
பலவீனத்தில் உம் பலமோ பூரணமாய் விளங்கும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமென், அழைத்தவர் கைவிடுவாரோ?
பூமியின் கடையாந்திரத்திலிருந்து கர்த்தர் உன்னை இதுவரை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். மோசே 3 மாதத்துல அணைந்து போக வேண்டிய உன் தீபத்தை இந்த 80 வயது வரைக்கும் உன்னை பாதுகாத்து 3ல ஆமென் தூக்கி நைல் நதியில போடப்படுகிறான். 40வது வயதுல பார்வோன் மோசேயை கொல்ல வகை தேடினான். இப்பொழுது மோசே 80. ஆமென். மோசே இப்ப நினைச்சிட்டு இருக்கிறான், நான் சாக போறேன். ஆமென். குடும்பத்தினர் நினைச்சிருப்பாங்க, 3 மாசத்துக்கு மேல தூக்கி போடும் போது பிள்ளைக்கு இதுக்கு மேல பிழைக்க முடியாது. ஆமென். சத்துரு நினைத்திருப்பான் 40ல மோசே கதை முடியும், 80ல மோசையே நினைச்சார் இதோட ஏன் கதை முடியும். இல்ல, காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற உன்னை அழைத்து உன்னை தெரிந்தெடுத்து முச்சடியில் எழுந்தருளி. ஆண்டவரை பார்த்தீங்களா? நாம் இருக்கிற சூழ்நிலை அவர் தெரிந்தெடுக்கிறார். இதுக்கு மேல நீ என்னங்க வேணும்? ஆமா, நாம் இருக்கிற நிலைமையில நம்மை வந்து சந்திக்கிறவர்கள் எத்தனை பேர் உண்டு. நம் நிலைமை அறிந்து வராமல் இருக்கிறவர்கள் தான் உண்டு. நாம் இருக்கிற சூழ்நிலை அது முச்செடியானாலும் அதிலே அவர் எழுந்தருளுகிறவர். பல முறை இதை சொன்னாலும் எனக்கு எப்பொழுது சொன்னாலும் என் உள்ள சில வார்த்தைகள் சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷப்படும். அதுல ஒன்று என்ன தெரியுமா? ஆண்டவர் பூமியில உலாவுவதற்காக ஒரு ஏதேனும் தோட்டத்தை உண்டாக்கினார். எந்த பூமியில? வெறுமையும் ஆமென் ஒழுங்கின்மையுமான பூமியில அப்படி ஏதேனை உருவாக்கி. ஏன்னா அது அவருடைய வல்லமை, அவரால் கிரியேட் பண்ண முடியும். சிருஷ்டிகர், அவருடைய பேரே சிருஷ்டிகர், சிருஷ்டிகர். ஆமென். அப்போ கிரியேட் பண்ணி மண்ணை எடுத்து மனுஷனை உண்டாக்கி அதுல அவர் உலாவி. அப்படிப்பட்ட தேவனுக்கு இந்த ஒரே பர்வதத்துல இங்க முச்செடி மட்டும்தான் இருக்கிறது. அவருக்கு ஏன் அதே மாதிரி அழகான தேவதார் விருட்சங்கள், இதெல்லாம் நல்ல ஒலிவ மரங்கள், இவைகளெல்லாம் உண்டாக்கி அதுல அவர் எழுந்தருளே. இல்ல திடீர்னு ஆமென் ஜனாதிபதியோ பிரதமரோ முதலமைச்சரோ ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வராங்கன்னு சொன்னா அதுவரை போடாத ரோடெல்லாம் போடப்படும். பைப்பை திறந்து அதுக்கு முன்னாடி வர காத்து வரும், இப்ப என்ன வரும்? தண்ணி வரும். கரண்ட் கட்டு ஆகாது. ஆமென். அவருக்கு இங்க வரார், ஒரு பெரிய VVIP வராங்க. வரும்போது அவருக்கு ஒரு டீம் அதற்கு முன்னாடி வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செய்த பிறகு அதன் பிறகுதான் அவர்கள் வருவாங்க. ஏங்க அவ்வளோ பெரிய தேவன். ஆமென். ஆமென். வரும்போது அவர் என்னெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆண்டவர் அங்க வந்துட்டு முதல் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் வேதனையை அறிந்திருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் வேதனை அறிந்திருக்கிறார். நான் கண்ணீர் சிந்தும் போது என் கண்ணே
நான் பயந்து நடுங்கும் போது பயம் வேண்டாம் என்றவரே.
ஆண்டவரே, அதனால இன்று உங்களிடத்தில் இல்லாதவைகளை குறித்து அது இன்னொருத்தங்கள்ட்ட இருக்கலாம், நீங்க சோர்ந்து போகக்கூடாது. இன்னைக்கு உங்ககிட்ட இல்லாதது இன்னொருத்தங்க கிட்ட இருக்கலாம். நீங்க எதை பார்க்கணும்னா, என்னை அழைத்திருக்கிறார். என்னையும் ரட்சிங்க நான் கேட்கல, என்னை ரட்சித்தார். அப்ப எனக்கு ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். அதிலே தேவன் தம்முடைய மகத்துவமான கிரியைகளை விளங்க பண்ணுவார். பாருங்க, தாவீதுக்கு ஆலயத்தை கட்டணும்னு பயங்கரமான வாஞ்சை. 1 நாளாகமம் 28வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க.
காலூன்றி நின்று, என் சகோதரரே, என் ஜனமே, நான்
1 நாளாகமம் 28:2 வாசிங்க வாசிங்க.
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் நமது தேவனுடைய பாதபடியும் தங்குவதற்கு ஒரு ஆலயத்தை கட்ட நான் என் மனதிலே நினைத்து கட்டுகிறதற்கு ஆயத்தமும் பண்ணினேன்.
ம் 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 கட்டுகிறதற்கு ஆயத்தம் பண்ணினேன்.
ஆயத்தமும்
ஆமென், ஆமென். நினைத்து, அப்போ இருதயத்துல வாஞ்சை இருக்கிறது. அப்போ ஆலயம் கட்டுறதுக்கு வாஞ்சை இருக்கிறது. 19வது வசனம், இந்த மாதிரியையும் சகல வேலைகளும் எனக்கு தெரியப்படுத்த இவைகளெல்லாம்.
கர்த்தருடைய கரத்தினால்
அப்போ பிளான் இருக்கு, பிளான் இருக்கு. ஆமென். நீங்க வீடுன்னு நினைச்சுக்கோங்களேன். ஆமென். இல்லது ஏதோ ஒண்ணு வாஞ்சை இருக்கிறது, இப்படி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கு. அடுத்தது செய்வதற்கான திட்டம் இருக்கிறது. அடுத்து பாருங்க, அதனுடைய 14 முதல் வாசித்தீங்கன்னா, பற்பல வேலைகளுக்கு வேண்டிய சகல பொற்பாத்திரங்களுக்கான நிறையின்படியே பொன்னை, வேண்டிய பொன்னு இருக்கிறது, வேண்டிய வெள்ளி இருக்கிறது, எல்லாமே வேண்டிய.
பொன்னையும்,
அந்த வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டியது இருக்கு, வேண்டியது இருக்கு, வேண்டியது இருக்கு. அதாவது தேவையான எல்லாமே இருக்கிறது. அப்போ திட்டம் இருக்கிறது, வாஞ்சை இருக்கிறது, அதற்கான மாதிரி பிளான் இருக்கு, அதற்கான அனைத்து தேவைகளுக்கான அத்தனை பணமும் பொன்னும் பொருளும் தாவீதின் கையிலே இருக்கிறது. அப்படி இருந்தும் 3வது வசனம்,
ஆனாலும் தேவன் நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம்.
ஆண்டவர் சொல்றார், நீ கட்டக்கூடாதுன்ட்டார். ஆண்டவர் என்கிட்ட பிளான் இருக்கு ஆண்டவரே, என்கிட்ட பணம் இருக்கு ஆண்டவரே, என்கிட்ட. தாவீது முயற்சி கூட பண்ணல. இதுதான் இன்னைக்கு சொல்ல வருகிறது. இப்போ இந்த இடத்துல என்கிட்ட பணம் இருக்கு, நான் என்னவோ செய்வேன்.
அவருடைய சித்தம் இல்ல, அவருடைய டைம் இல்ல, வச்சுட்டான். இன்னைக்கு நிறைய பேர் அவன் படிப்பு இருக்கு, பணம் இருக்கு, திறமை இருக்கு, எனக்கு அங்க ஆள் இருக்காங்க, இங்க ஆள் இருக்காங்க. நாம் ஒரு காரியத்தை எதை வைத்து செய்ய ஆரம்பிக்கிறோம்? ஆமென். தாவீது முயற்சியே பண்ணல. ஆண்டவர் சொல்லிட்டார் தாவீதுட்ட, உன் பையன் கட்டுவான், சாலமோன் கட்டுவான். உடனே தாவீது என்ன செய்கிறார் தெரியுமா? தன்னுடைய பிளானை, தான் சேர்த்து வைத்த பணத்தை யார்கிட்ட கொண்டு கொடுக்கிறான்? சாலமோன்ட்ட கொடுத்து, இந்த மாதிரியின்படி கட்டு. 1 நாள் 22:14, இதோ நான் என் சிறுமையிலே கர்த்தருடைய ஆலயத்துக்காக, சிறுமையிலே. அப்ப தாவீது ஒரே நாள் இது சம்பாதிக்கல, அவனுடைய சிறுமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம். அப்ப என்ன வாஞ்சைங்க தாவீதுக்கு. சிறுமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 இப்போ வேண்டிய அளவுக்கு பணம் இருக்கு, வேண்டிய அளவுக்கு எல்லாமே இருக்கு. ஏன்னா அவன் ராஜா, சவுல் இல்ல, சவுலுக்கு அதை முடிஞ்சிட்டு யாருக்கு எதிர்க்க முடியும்? அதனால எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் செய்ய போனான்னு பார்த்தா இல்ல. அவன் எங்க போயிருக்கிறான் பாருங்க, தேவனிடத்தில் போயிருக்கிறான். தேவ சமூகத்தில் இந்த வார்த்தை வருது, தாவீதே இதற்கான நேரம் இல்லை. ஆமென். உன்னை குறித்த என் திட்டம் இல்லை தாவீதே, இது உன் பையனை குறித்த திட்டம், இது உன் மகனை குறித்த திட்டம். தாவீது உடனே சேர்த்து வச்சதை எடுத்துட்டு வேற ஏதோ செய்யல. ஆமென். உடனே இல்ல ஆண்டவரே நான் செஞ்சுதான், அவன் என்கிட்ட பணம் இருக்கு. சில பார்த்துருக்கீங்களா? ஆமென். இயேசுவின் நாமத்தில் ஒரு தேவ பிள்ளைக்கு சொல்லுகிற வார்த்தை, தேவன் தருகிற ஆசீர்வாதம் என்பது இழப்பதற்கு அல்ல. ஆமென். அது பிள்ளைகளும் அதை பார்க்கணும்.